Day 5. சுதந்திரமா பேராசையா? நிதி சுதந்திரத்திற்கும் பேராசைக்கும் இடையே உள்ள கோடு எங்கே? FreedomVsGreed. வணக்கம் நண்பரே. நம்ம பணம் சம்பாதிக்கிறோம், சேமிக்கிறோம், முதலீடு பண்றோம். ஆனா ஒரு நாள்ல ஏதாவது ஒரு கேள்வி நம்ம தாக்கும். இது போதுமா? இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கணும் போல இருக்கே. அவனிடம் பென்ஸ் இருக்கிறது, நாமும் ஏன் அப்படி வாங்கக்கூடாது? இந்த கேள்விகளுக்கு நேர்மையான பதில் ஒண்ணுதான். நிதி சுதந்திரம் என்ற இடத்திலிருந்து நாம் பேராசை என்ற சறுக்குச் சாலையில் விழுவதற்குள் ஒரு மெல்லிய கோடு இருக்கிறது. அந்த நுணுக்கமான வித்தியாசத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது? அதுக்கு முதலில் சுதந்திரம் என்னால் என்ன என பார்ப்போம். சுதந்திரம் என்பது உங்களுக்கு தேவையானதை செய்பவர் நீங்கள்தான். உங்கள் நேரத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றல், வேலை வேண்டுமானாலும் வேண்டாம் என்றாலும் சொல்வதற்கான தைரியம், குடும்பத்தோடு நேரம் செலவிடும் வாய்ப்பு. True wealth is the ability to wake up and say, I don't need to do this if I don't want to. சுதந்திரம் என்பது அமைதி பிளஸ் கட்டுப்பாடு பிளஸ் நிதானம். சரி, பேராசை என்றால் என்ன? பேராசை என்பது நீங்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் இன்னும் கொஞ்சம் வேணும் என்ற மனநிலை, மற்றவர்களை அடக்க வேண்டும் என்ற எண்ணம், சத்தம் போடும் பண வாழ்க்கை. Pursuing more for the sake of more is greed. ஒருவர் Rs 1 கோடி சம்பாதிக்கிறார். அவர் சந்தோஷமாக இருக்கிறார். ஆனால் நண்பன் Rs 1.2 கோடி சம்பாதிக்கிறான் என தெரியும் போது அவர் திடீரென தன் வாழ்வை தாழ்வாகவே பார்க்க ஆரம்பிக்கிறார். அந்த இடம்தான் ஃப்ரீடமின் முடிவும் கிரீடின் துவக்கமும். எண்ணிக்கையை மட்டுமே நோக்கும்போது பேராசை உருவாகிறது. ஒருவரிடம் Rs லட்சம் இருக்கிறது. அவரது வாழ்விற்கு அது போதுமானது. அவர் நிம்மதியாக இருக்க முடியும். ஆனா அவர் மூளை சொல்லும், இந்த மாதிரி இன்னொரு அபார்ட்மெண்ட் வாங்கலாமா? புதிய பென்ஸ் வருதே, எடுக்கலாமா? இந்த எண்ணங்கள் என்னுடைய சுதந்திரத்தை வளர்க்கிறதா? இல்லை, நான் தானாகவே அழுத்தத்திற்கு தள்ளப்படுகிறேனா? இதுதான் செல்ஃப் செக் பண்ண வேண்டிய இடம். நீங்க எதுக்காக பணம் சம்பாதிக்கிறீங்க? இந்த கேள்விக்கு பதில் தெரியாமலே பலர் பெரிய ரிஸ்க் எடுத்துடுறாங்க. சிலர் ரெக்கக்னிஷனுக்காக, சிலர் ரிவெஞ்சுக்காக, சிலர் கம்பேரிங் மைண்ட் செட்டுக்காக. ஆனால் உண்மையான மக்கள் அவர்களது வாழ்க்கைக்கு தேவையான தரத்தை நிர்ணயித்துவிட்டு அதை செல்வமாக மாற்றுகிறார்கள். பேர், புகழ், ஸ்டேட்டஸ் போன்றவற்றிற்காக ஆபத்தான முதலீடுகள், ஆழமற்ற கடன்கள், ஆணவத்தின் ஆடம்பரங்கள், இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு நாளில் சீரழிவாக முடிவடைகின்றன. மிகச்சிறந்த உன்னத வணிகர்கள், முதலீட்டாளர்கள் பெரும்பாலும் இன்னும் அதிகம் வேண்டும் என்ற எண்ணத்தால் பதுங்குகிறார்கள். இது போதும் என்ற மனநிலைதான் நிதி சுதந்திரத்தின் அடையாளம். அறிஞர்கள் சொல்வாங்கள், Knowing when to stop is the true success. நீங்க பணம் சம்பாதிக்கிறீங்க, அதில் தவறு இல்லை. ஆனால் அதற்கு பின் அந்த பணம் உங்கள் மனநிலையை அழிக்கத் தொடங்கினால் அது வெற்றி அல்ல. ஒருவரால் வெற்றியின் உச்சியில் நின்று தாழ்வு காணும் தகுதியுடன் வாழ முடியுமானால் அவர்தான் உண்மையான செல்வவான். Greed versus growth வித்தியாசம் புரிஞ்சு கொள்ளுங்கள். சிலர் சொல்லுவார்கள், growth தேடுறது பேராசை இல்லையே. ஆமா, அது தவறு கிடையாது. Growth என்பது திட்டமிட்டது. Greed என்பது மற்றவரை அடக்க நினைக்கும் மனநிலை, நிரந்தர மோகம். Growth, நான் ஒரு வீடு வாங்க வேண்டும் என திட்டமிட்டுள்ளேன். Greed, அவனுக்கு இருக்குதுல்ல, நானும் வாங்க வேண்டாமா? Warren Buffett says, if you risk what you need for what you don't need, it's just greed. நீங்கள் உங்கள் ஆல்ரெடி அமைதியான வாழ்க்கையை ஒரு சாதனையை மிஞ்சும் ஆசையால் பறிகொடுக்கிறீர்கள் என்றால் அது சுதந்திரம் அல்ல, பேராசை. இந்த மூன்று உண்மைகளை நினைவில் வையுங்கள். 1. Freedom equals peace of mind. Greed, never-ending chase. To 2. You don't need to win every race. Sometimes just walking steady is enough. 3. Knowing how much is enough is the most powerful financial decision. நண்பரே, நம்ம வாழ்க்கையில பணம் ஒரு கருவி. அது நம்மை கட்டுப்படுத்தாமல் நாம் அதை கட்டுப்படுத்த வேண்டும். சுதந்திரம் என்பது பணம் இல்லாமல் வாழ்க்கை வாழ முடியாத நிலையை விட, பணம் இருந்தாலும் அதன் ஆதிக்கத்திற்கு ஆளாகாமல் இருப்பது. நாளை டே 6இல் நாம் நிதி வெற்றிக்கு தாமதமான வெற்றியே சிறந்தது, Why long term thinking wins in financeங்கிறதை பார்க்க போறோம். நம்ம பயணம் இப்போது முடிவை நோக்கி செல்லும் பாதையில இருக்கு. அடுத்த 2 நாட்கள் உங்கள் நிதி வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், மேலும் ஊக்கமளிக்கும் வீடியோக்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீர்கள். நன்றி.